ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 20. விருந்தினர் அறிமுகம். 1000 யோசனை தொலைவில் உள்ள ஒரு குறியை அம்பினால் தவறாமல் அடித்து வீழ்த்தக்கூடிய அரிய திறமை பெற்றவர்களும் வில்லேந்தியவரும் தேவர்களுக்கெல்லாம் திவ்யமானவர்களுமான பூலோகத்திலுள்ள 10 லட்சம் ருத்திரர்களும் முக்கண்ணரான சிவபெருமானை அடைந்து வணங்கி நின்றார்கள். மாபெருங்கடலிலும் விண்வெளியிலும் ஸ்வர்க்கத்திலும் வாழ்பவர்களும் கருநிற கழுத்தை கொண்டவர்களும் 3 கண்களுக்குள்ளானவர்களும் எண்ணற்ற ருத்திரர்களும் பூமிக்கு கீழேயுள்ள பாதாள லோகத்தில் வசித்து வருபவர்களும் கழுத்தில் கருப்பு நிறத்தை கொண்டவர்களுமான மற்ற ருத்திரர்கள் அனைவரும் பார்வதி பரமேஸ்வரனின் திருமண வைபவத்தை காண்பதற்காக திரண்டு வந்து கூடினார்கள். பசும் புற்களைப் போல பசுமை நிறத்தை கொண்டவர்களும் கருமையான கழுத்துள்ளவர்களும் செந்நிற உருவம் கொண்டவர்களுமான ருத்ரர்களும் ரோமங்கள் இல்லாதவர்களும் சடைகளை தரித்தவர்களும் மானிடர்களுக்கு தீமை விளைவிக்கும் பூதங்களின் தலைவர்களுமான ருத்ரர்களும் ஆயுத பாணிகளாக கணக்கிட முடியாதபடியான பெருங்கூட்டத்துடன் ஈஸ்வரனின் இருப்பிடத்தை வந்தடைந்தார்கள். மனிதர்கள் சாப்பிடும் உணவிலும் குடிக்கும் தண்ணீரிலும் மறைவாக இருந்து அவர்களின் நாடி முதலானவற்றை தவறச் செய்து பெரும் உபத்திரங்களை கொடுக்கும் ருத்திரர்களும் வைதிகம் லௌகிகம் முதலான சகல நல்ல மார்க்கங்களையும் கடைபிடித்து நடப்பவர்களை காப்பவர்களும் காசி பிரயாகை போன்ற புண்ணிய தலங்களை பாதுகாப்பவர்களுமான ருத்ரர்களும் சகல திக்குகளிலும் சதா காலமும் சஞ்சரிப்பவர்களும் இன்னும் பலதரப்பட்ட ருத்ரர்களும் கௌரி கல்யாண மகோத்சவத்தை கண்குளிர கண்டு மகிழ்வதற்காக மகேஸ்வரனுடைய சந்நிதியை வந்தடைந்தார்கள். மேலும் திதி, அதிதி, விஸ்வா, தனு கத்ரு, காளிக, புலோமை, சரமை, சிம்ஹிகை, விந்தை, சித்தி, மாயை, கிரியை, துர்க்கை, ஸ்வமகாதேவி, ஸ்வதாதேவி, சாவித்ரி, வேதமாதா, ரஜனி, தக்ஷாயினை, தியுதி, ரதி, புத்தி, மதி, மேதை, புஷ்டி, சரஸ்வதி, ராகா, குஹு, சினிவாலி, அனுமதிதேவி, தரணி, தாரணி, வேலை, பாலை, நாராயணி ஆகியவர்களும் மற்றும் தேவாதி தேவர்களின் அன்னைகளும் பெண்மணிகளும் சிவசங்கரின் திருமண வைபவத்தைக் காண மிகவும் மகிழ்ச்சியோடு கூத்தோடு வந்தார்கள். பிரம்மாண்டத்தில் அடங்கியுள்ள கடலில் பாயும் நதிகள் அனைத்தும் பெண் வடிவங்கள் எடுத்து அநேகவிதமான ரத்னாபரணங்களினால் ஜொலிப்புடன் வந்தார்கள். நதி வடிவத்தில் இருக்கும்போது தாமரை மலர்களில் அன்னப்பட்சிகள் வந்து குவிந்திருப்பதைப் போல் பெண்ணுருக் கொண்டிருந்தபோது அவர்களுடைய கரங்களாகிய தாமரை மலர்களில் சாமரங்களான அன்னப்பட்சிகளை ஏந்தியவர்களாக வந்தார்கள். மற்றும் நாகர்கள், கருடர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், மனிதர்கள், கடல்கள், மலைகள், மேகங்கள், மாதங்கள், வருஷங்கள், கலைமகள், வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள், ஸ்தோமங்கள், தர்மங்கள், ஸ்மயமங்கள், ஹீங்காரங்கள், பிரணவங்கள், பட்காரங்கள், ஹீங்காரங்கள், தேவலோகத்திலுள்ள கோடி அப்சரஸ் மங்கையர்கள், அவர்களின் தாதிகள் ஆகிய அனைவரும் மங்கள மூர்த்தியான மகேஸ்வரனுக்கும் மங்களவதி மகேஸ்வரிக்கும் நடைபெறப் போகும் திருமண விழாவைக் காண விரும்பி விரைந்து வந்தார்கள். இவ்வாறு பரமேஸ்வரனின் சந்நிதானத்தை வந்தடைந்த அனைவரும் அங்கு காவல் புரிந்து வந்த சிலாத முனிவரின் புத்திரரான நந்தி தேவரை பக்தி பெருக்கோடு வணங்கி வழிபட்டு, பகவானே, ஞானக் கடலே, அனைவருக்கும் குருவாக விளங்கும் நந்தி தேவரே, இங்கு இப்போது கூடியிருக்கும் நாங்கள் அனைவரும் சம்போ மகாதேவனை தரிசிப்பதற்காகவே வந்திருக்கின்றோம். எங்களுடைய வருகையை பரமேஸ்வரனிடம் தெரிவித்து எங்களுக்கு தரிசனம் செய்து வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
உடனே நந்தி தேவரும் மிகுந்த பணிவடக்கத்தோடு சர்வேஸ்வரரான சந்திர மௌலியின் அருகில் சென்று அவரைக் கண்டு தரிசிப்பதற்காக அனைவரும் சந்நிதிக்கு வெளியே வந்து காத்திருக்கும் விவரத்தைக் கூறினார். அங்கு வந்திருக்கும் ஒரு முகம், இருமுகம், மூன்று முகம் வாய்ந்தவர்களையும் மற்றும் முக்தர்களான கணத் தலைவர்களையும் திவ்யமான தேஜஸுடன் கூடிய அதிகார பதவிகளில் உள்ள தேவர்களையும் மற்றும் அங்கு வந்து குழுமியிருக்கும் அனைவரையும் சிவபெருமானின் சம்மதத்தோடு அவருடைய அந்தப்புர மாளிகைக்குள் ஒருவர் பின் ஒருவராகச் செல்லும்படி நந்திதேவர் செய்தார். அவர்களுக்கு திவ்யமான சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் அந்த கருணைக் கடலான கங்காதரர் திருவருள் புரிந்தார். அதன் பிறகு அங்கு வந்திருந்த அனைவரையும் அந்த மாளிகையின் ஒரு பகுதியில் நெருக்கமில்லாமல் தாராளமாக அமர்த்தினார் நந்திதேவர். பிறகு அவர் அவர்களை நோக்கி, என் கையிலிருக்கும் பிரம்பை யாரை நோக்கி நான் அசைக்கின்றேனோ அவர்தான் எழுந்து வரவேண்டுமே தவிர மற்றவர்கள் தானாகவே தங்கள் மனம் போனபடி எழுந்து நிற்கக்கூடாது. இங்கிருக்கும் ஒருவரும் தேவையில்லாமல் வீண் பேச்சு பேசவும் கூடாது என்று உத்தரவிட்டார். பிறகு மகாதேவனுக்கு அங்கு வந்திருப்பவர்களை ஒவ்வொருவராக நந்திதேவர் சுட்டிக்காட்டி விவரிக்கலானார். அவர் முதலாவதாக தன் கைப்பிரம்பை அசைத்து உலகங்களை சம்ஹரிப்பவரான ஸ்ரீ காலாக்கனி ருத்ரரை சிவபெருமானுக்குச் சுட்டிக்காட்டினார். உடனே காலாக்னி ருத்ரன் தன் இருப்பிடத்திலிருந்து பரபரப்போடு வேகமாக எழுந்து நின்று தேவதேவனாகிய பரமசிவனை வணங்கித் துதித்து சற்று தொலைவிலேயே பணி வணக்கத்தோடு நின்று கொண்டார். நந்தி பகவான் தன் கைப்பிரம்பால் அவரை சுட்டிக்காட்டி, கருணாநிதியான பரமசிவனே, இதோ இவர்தான் காலாக்னி ருத்ரர். தங்களுடைய உருவத்தைக் கொண்டவரும் முடிவில் சகல கணங்களையும் சம்ஹரிப்பவருமான சகல உலகங்களுக்கும் ஆதாரபூதரும் சகல தேவர்களின் முதன்மையானவரும் இவர்.
தங்களுடைய கட்டளைப்படி தனக்கு ஒப்பான பூதகணங்களோடு இப்போது இங்கே வருகை தந்திருக்கிறார். இவரை தங்களுடைய குளுமையான கருணை நோக்கால் ஆசிர்வதித்து அருள் புரிய வேண்டும் என்று கூறினார். அதைக் கேட்டதும் சந்திரமௌலியான சிவபெருமான் அந்த காலாக்னி ருத்ரனை குளிர்ந்து மலரும் பார்வையால் அருள் பாலித்து ஆசி கூறினார். சிவபெருமானின் மலர்ந்த பார்வையினால் தன்னை கிருதார்த்தனாகக் கருதிய காலக்கினி ருத்ரரும் அகமிக மகிழ்ந்து பெருமையால் பூரித்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.